ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த 2025ஆம் ஆண்டு முதல் காணொலி இது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம குரு வக்ர நிவர்த்தி எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மாசி மாதத்துல இந்த பிப்ரவரி 14ஆம் தேதியில 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை உண்டான இந்த மாசி மாதத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த மாசி மாதத்துக்கு உண்டான முக்கிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி வருது. அதாவது மாசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு என்னன்னா, நம்ம பொதுவா வந்து வாக்கினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்னெல்லாம் நம்மளுடைய பேச்சு மூலமா என்னெல்லாம் கர்மாவை நம்ம சேர்த்துட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு அந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக மாசி மகம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி வருது. இந்த தடவை மாசத்துல பின்னாடி போயிடுத்து, மாசி 28ஆம் தேதிக்கு போயிடுத்து. ஸோ அன்னைக்கு மாசி மகம். அடுத்தது ஹோலி பண்டிகையானது 13/3/2025 மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு தான் ஹோலி பண்டிகை. அதே போல காரடையான் நோன்பு, நம்ம சாவித்திரி விரதம்னு சொல்றோம் இல்லையா, அந்த காரடையான் நோன்பானது அந்த மாசி முடிந்து பங்குனி பிறக்கிற அந்த வேளையில அதை நம்ம வந்து அந்த விரதம் நோன்பு நோற்பது வழக்கம். அது 14/3/2025 மாலை 5லிருந்து 6 மணி அந்த நேரத்துக்குள்ள காரடையான் நோன்பு இருக்கிறவங்க விரதம் இருந்து சரடு கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம அதற்குண்டான பதிவுகள் எல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த மாசி மாதத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன, கிரகங்களுடைய நகர்வானது என்ன நல்லது, என்ன பண்ண போறது நமக்கு அப்படின்னு விரிவா பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இது நாள் வரை வக்ர கதியில இருந்தவர் இப்போ வந்து வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்ரத்துல உட்கார்ந்திருக்கார். 5ஆம் இடத்துல சந்திரன் அந்த மாதம் இந்த ஆரம்பத்துல. அடுத்து 6இல் கேது, 11 சூரியன் புதன் சனி, 12 ராகு சுக்கிரன். இதுதான் இப்போ கிரக நிலை, இன்னைக்கு உண்டான கிரக நிலை. இப்போ இதனால உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போறதுன்னு பார்த்தா, குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நன்மை தரக்கூடிய விஷயம்தான். அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து தனபாவம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சுமாரா இருந்திருக்கும். அதாவது கிடைக்க வேண்டிய பணம் தொகைகள் வந்து நமக்கு வந்து ஒரு வேலையில நமக்கு ஏதாவது ஒரு இன்கிரிமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இல்ல கொஞ்சம் இன்னும் ஏதாவது ஒரு அலவன்ஸ் கிடைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கறதெல்லாம் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் ஹோல்டுல இருந்தது. இப்போ ரிலீஸ் ஆகி மழை மலர் அதற்கு உண்டான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
பொதுவா மேஷராசிக்கு வந்து குரு பகவான் யாருன்னா உங்களுடைய ராசிக்கு 9, 12 இடங்களுக்குரியவர் தான் குரு பகவான். இப்போ அவர் வந்து உங்களுடைய தனஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது, அதாவது தொலைதூர பிரயாணங்கள் மூலமாகவோ வெளி இடங்களுக்கு டிராவல் பண்றது மூலமாகவோ நீங்க வந்து பணத்தை கொஞ்சம் வருமான பாவம் உங்களுக்கு நல்லா இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஸோ வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களோ இல்லாட்டி டிராவல் தான் என்னுடைய மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே, ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்கள்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு நல்லது ஒரு காலகட்டமாக தான் இருக்கிறது. இப்போ குரு பெயர்ச்சி வந்து மே மாதம் தான் இருக்கு. அது வரைக்கும் இது ஒரு மாதிரி ஸ்மூத்தாவே உங்களை கொண்டு போகும். அடுத்தது உங்களுடைய மூன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். பொதுவா செவ்வாய் யாரு அப்படின்னா ரத்தகாரகன்னு சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு, அவனுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு, அப்புறம் அவனுடைய சொந்த பந்தங்கள், சகோதர வகையில அவனுக்கு உண்டான நன்மை தீமைகளை குறிக்கக்கூடியது செவ்வாய். அப்போ செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் நீங்க பாக்கணும். ஏன்னா அவர் வக்ரகதியில போனாலுமே இந்த மாத இறுதியில வந்து அது நிவர்த்தி ஆகும் போது என்ன ஆகும்னா, இது நாள் வரைக்கும் உங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட, அதாவது உங்களுடைய இளைய சகோதர வகையில உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தது, அவங்களுடைய பேச்சுவார்த்தைகளால அவங்களுடைய வாக்குனால ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இப்ப நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஆனா செவ்வாய் வந்து உங்களுக்கு யாரு அப்படின்னு கேட்டா உங்களுடைய ராசிநாதன், அதோட உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு அதிபதி, அஷ்டமாதிபதியும் அவர்தான். எப்பயுமே அந்த இரு ஆதிபத்தியத்தை உண்டா வச்சுட்டு இருக்கிற அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதோட பலன்கள் எடுக்கும் போது நம்ம கொஞ்சம் கவனமா சொல்லணும். ஏன்னா மேஷ ராசி லக்னத்திற்கு உங்களுடைய லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் அவரே ஆகிறார். நம்ம பொதுவாவே நம்ம சொல்லுவோம் இல்லையா, மேஷ ராசிக்காரர்கள் வந்து தனக்கு எதிரி தானே கிரியேட் பண்ணிப்பாங்க, தனக்கு உண்டான வம்ப அவங்களே விலை கொடுத்து வாங்குவாங்க. ரொம்ப வந்து செவ்வாயோடைய அந்த முன்கோபமும் ஆக்ரோஷமும் அந்த ஒரு அந்த மொமெண்ட்ல ரியாக்ட் பண்ணக்கூடிய குணங்களும் வந்து மேஷராசி லக்னக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இப்போ உங்களுடைய ராசிநாதன் போய் 3ல வக்ரமா உட்கார்ந்துருக்கும் போது நீங்க வந்து அந்த இம்பல்சிவா நீங்க ரியாக்ட் பண்றீங்க இல்லையா, அந்த குணம் கொஞ்சம் மாறும். ஆக்சுவலா அதை நம்ம ஒரு நல்ல ஒரு பாயிண்டா தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு க்ஷணத்துல நம்ம வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு வேகத்துல எடுக்கிற முடிவுகள் வந்து என்னைக்குமே அவ்வளவு தூரம் நல்லதா இருக்காது. நிதானிச்சு எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நல்ல விதமாக இருக்கும். அப்ப இவர் போய் மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்று உட்காரும் போது அது வந்து ஓகே பரவாயில்ல அப்படின்னா நம்ம அதை ஒரு நன்மையான விஷயமாக தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது 6ல வந்து கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். கேது வந்து 6ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது எதிர்ப்புகள் அடங்கும். ஏன்னா நம்மளே சைலண்டா இருந்துட்டோம் அப்படின்னா வாக்குனாலதான் இவங்களுக்கு பிரச்சனையே வரும். நம்மளே சைலண்டா இருந்துட்டோம் அப்படின்னா அப்ப எதிரிகள் நம்மளே கிரியேட் பண்ணிக்க மாட்டோம். சோ 6ஆம் இடத்திற்கு உண்டான புதனும் எங்க இருக்கார் அப்படின்னா லாபஸ்தானத்துல 11ல போய் உட்கார்ந்திருக்கார். உங்களுடைய தைரிய வீரிய விஜயஸ்தானத்திற்கும் உங்களுடைய சத்ருஸ்தானம் ருணரோக சத்ருஸ்தானத்திற்கும் உண்டான புத பகவானும் போய் அவர் எங்க 11ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். எப்பயுமே புதன் வந்து சூரியனோட சேர்ந்து நம்ம முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, சூரியன் புதன் சுக்கிரன், அவங்க 3 பேரும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல தான் இருப்பாங்க, ஒரே மாதிரி தான் டிராவல் பண்ணிட்டு போவாங்க. இப்போ சூரியன் புதன் சனியும் சேர்ந்து 11 லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கும் போது இதுவரை உங்களுக்கு வந்து எதிர்ப்பாக இருந்தவர்கள் எல்லாருமே அவங்களுடைய மனோபாவத்துல ஒரு மாறுதல்களும் இருக்கும். உங்களுக்கு வந்து எதிர்ப்புகளும் அடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது இருக்கிறது. அப்போ நீங்க என்ன காரியம் நீங்க நடக்கணும்னு உங்களுக்கு இது நாள் வரை வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே கொஞ்சம் மள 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 நடக்கிறத நீங்க கண்கூட பார்க்க முடியும். அப்போ வேலையில வந்து எனக்கு ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறேன், எனக்கு ஒரு மேல ஒரு எக்ஸாம் எழுதி நான் பாஸ் பண்ணி அது மூலமா எனக்கு வந்து என்னோட ஜாப்ல எனக்கு ஒரு இது இருக்கணும், ப்ரோக்ரஸ் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்திற்கும் 2ல இருக்கிற குரு 6 பாக்குறார். அப்ப என்ன ஆகும்னா 6ஆம் பாவகம் சுபப்படுகிறது. அப்போ அதுக்கு சுபத்துவம் கிடைக்கிறதுனால என்ன ஆகும்னா அதற்கு உண்டான நன்மையான விஷயங்கள் எல்லாமே நல்ல பல மடங்கா பெருகி நடக்கும் உங்களுக்கு. அப்ப ஆரோக்கியத்துல ஏதாவது தொந்தரவு இருந்தது அப்படின்னாலுமே அது சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் மூலமா சரி நீங்க சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்கிறது. நம்ம அந்த அதாவது நம்ம அந்த குரு வக்ர காலம், சனியுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் முன்னாடி பார்த்திருந்தீங்கன்னா நீங்க அதை ஈஸியா கார்லேட் பண்ணிக்க முடியும் உங்களால. அடுத்தது 12ஆம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இருக்காங்களே, இது நல்லதா அப்படின்னு பார்த்தா ராகு வந்து எல்லா விஷயத்தையும் பிரம்மாண்டமா ஆக்கி கொடுக்கக்கூடியவர். ஒரு சின்ன விஷயத்த கூட அவர் வந்து நல்ல பூதாகரமாக காட்டக்கூடியவர் ராகு. சுக்கிரன் யாரு உங்களுக்கு அப்படின்னா உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி, 7ஆம் இடத்திற்கு உண்டானவர். இது வரைக்கும் திருமண முயற்சிகள் நான் வந்து ஆரம்பிச்சோம் நிறைய நாள். இப்ப வந்து முக்கால்வாசி மேஷராசிக்காரர்களுக்கு வந்து திருமணத்திற்கு பார்த்து பதிலே இன்னும் அவங்க கிட்ட இருந்து வரல அப்படிங்கிற ஒரு நிலைமைதான் இப்ப இது நாள் வரை இருந்திருக்கும். இனி அது எல்லாமே மாறி இந்த ஏப்ரல் மே அந்த 2 மாதங்களுக்கு உள்ளாகவே திருமணம் எல்லாமே நிச்சயிக்கப்பட்டு முகூர்த்தம் குறிச்சிடுவாங்க வீட்டுல. அதனால மேஷராசிக்காரர்கள் இனி சந்தோஷமாக இருக்கலாம். திருமண முயற்சியில வந்து எங்களுக்கு நல்ல ஒரு பலிதமே இல்லையே, எத்தனை நாள் வெயிட் பண்றதுன்னு காத்துட்டு இருந்தவங்க வீட்டுல வந்து கெட்டி மேல சத்தம் கேட்க போகிறது. ஸோ 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரனோட போய் ராகு சேரும்போது என்ன ஆகும்னா நல்ல தொலைதூரத்துல இருக்கக்கூடிய ஒரு வரனும், அதாவது ஒரு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வரன், நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு அதற்கு உண்டான செலவுகளோட சுப செலவுகளோட கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்ப நிறைய டிராவல் நிறைய இருக்கும், கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் வரும், சுப செலவுகள் வீட்டுல அதிகமாகும். அதே போல திருமணமானவர்களுக்கு அவங்க குடும்பத்துல மனைவி வழியில நீங்க வந்து ஒரு எக்ஸ்கர்ஷன் கூட்டின்னு போறதோ, இல்லாட்டி ஏதாவது ஒரு லாங் டிராவல் போறதோ, இல்ல அதுக்காக சுப செலவுகளை நீங்க வந்து ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல ராகு வந்து அவருடைய இயல்பை எங்க இருந்தாலும் காட்டின்னு தான் இருப்பார். ஒரு ராகு கேத்துக்கள் அந்த சாயா கிரகங்களுடைய இயல்பே என்ன அப்படின்னா எந்த இடத்துல இருக்காங்களோ அதோடைய அந்த இடத்த அப்படியே தான் முழுக்க ஆக்குபை பண்ணிட்டுருவாங்க. அந்த இடத்திற்கு உண்டான கிரகம் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை இவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப ராகுவோடைய விஷயத்துல ஒரு நல்லது என்ன அப்படின்னா அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் வந்து குரு பகவானுடைய இடம். அப்போ இந்த இடத்துல இன்னொன்னு நம்ம கவனிக்கணும், 12ஆம் இடமும் 2ஆம் இடமும் வந்து அங்க இருக்கிற கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது. அப்போ என்ன, உங்களுடைய குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கு உண்டான சுக்கிரன் 12லயும், 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்திற்கு உண்டான குரு வந்து 2ஆம் இடத்திலையும் இருக்கார். அப்ப என்ன ஆகும், குடும்பத்துல நல்ல குதூகலம் ஏற்படும், மனைவினால நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும், குடும்பத்துல குழந்தைகளுடைய வரவு இருக்கும், குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்களை நீங்க செய்து பார்க்க முடியும். வீட்டுல குழந்தைங்க கல்யாணத்துக்கு காத்துட்டு இருந்தா மேஷராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கும் கல்யாணம் ஆகும். அவங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தா அவங்களுக்கும் நிறைய நல்ல சுப செலவுகளை நீங்க செய்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்துக்கு நல்ல ரொம்ப எக்ஸ்பென்சிவான சாமான்கள் வாங்குவீங்க, எலக்ட்ரானிக் சாமான்கள் வாங்குவீங்க. ஏன்னா ராகுங்கிறவர் யாரு? எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியவர். அதனால புதன் ராகு அப்படின்னா ஐடி தொழில் நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. அப்போ அதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியா விருத்தியாகும். சுக்கிரன் வந்து 12ல உட்கார்ந்து 6ஆம் இடத்தை தான் பாக்குறாரு. அதனால நிறைய பேருக்கு வந்து வேலை பாக்குற இடத்துல அவங்கள வந்து ஆன்சைட் அனுப்புறதுக்கோ, அதன் மூலமா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பண வரவு வரத்துக்கோ, நிறைய நல்ல சாமான்களை வாங்கினு ஒரு ஃபாரின் ட்ரிப் போனேன், இதை வாங்கின்னு வந்தேன், அதை வாங்கின்னு வந்தேன், அந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா மனைவியுடனான கருத்து வேறுபாடு, அதாவது ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை சொல்லி அதன் மூலமா வந்து எதுவும் ஒரு பிரச்சனை ஆயிடாம நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த மாத இறுதியில அப்படி பின்னாடி வரும்போது சுக்கிரனுடைய வக்ரமும் இருக்கு. எப்போனா அவர் வந்து 1/3/2025 வந்து சுக்கிரன் வக்ரமாறார். சுக்கிரன் வக்ரம் வந்து மார்ச் 1ஆம் தேதி இருக்கு. அப்புறம் இறுதியில அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடும் மாச கடைசியில. பட் இருந்தாலுமே எப்பயுமே ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் வந்து தன்னுடைய பலனை வந்து விரைந்து செய்யும், அதே நேரத்துல அதோடைய குணமே வித்தியாசமா மாற்றியும் செய்யும். அதனால சுக்கிரனோட ராகு கம்பைன் ஆகும் போது நிறைய பேருக்கு வந்து என்ன சொல், பொதுவா சுக்கிரன் ராகுடைய சேர்க்கையானது என்ன பண்ணும்னா, சுக்கிரன்கிறவர் யாருன்னா இன்பம் போகம் அந்த மாதிரி, ராகுங்கிறவர் போகக்காரகன். பொதுவாவே சுக்கிரன் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள். குரு பகவான் வந்து ஒரு தர்மம் சிந்தனையுடன் கூடிய சந்தோஷங்களை கொடுக்க போறவர். அது சிற்றின்பம் பேரின்பம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கொடுக்கக்கூடியவரா இருந்தாருன்னா, சுக்கிர பகவான் வந்து மத்த இந்த உலகாயத இன்பங்களை குறிக்கக்கூடியவர். நம்ம என்ஜாய் பண்ணக்கூடிய அந்த மெட்டீரியலிஸ்டிக் சந்தோஷங்கள்னு சொல்றோம் இல்லையா, பொருட்கள்னால் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், அதை குறிக்கக்கூடியவர். அப்போ நல்ல ஒரு பாக்குறதுக்கு ரொம்ப ஒரு லக்ஸூரியஸா இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிளை வாங்குறதோ, இல்லாட்டி அந்த மாதிரியான ஆடை ஆபரணங்கள் வாங்குறதோ, அந்த மாதிரியான ஒரு செலவினங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாவே செய்ய வைக்கும் உங்களை. அதனால மேஷராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் கையை கட்டி வச்சுக்கிறது நல்லது. மேஷராசிக்கார பெண்களா இருந்தாங்க அப்படின்னா நம்ம பேசவே வேண்டாம், பயங்கரமான செலவு வைப்பாங்க இந்த வருஷம், இந்த மாசத்துல, மாசி மாதத்துல. ஆனா சந்தோஷங்கள் இருக்கும் குடும்பத்துல, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். சோ அது பொதுவா பார்க்கும்போது மேஷராசிக்கு வந்து இது நாள் வரையும் கொஞ்சம் இருந்த அந்த தொய்வான நிலை மாதிரி மாறிட்டு கொஞ்சம் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாற்றங்களை நீங்க நிறையவே பார்ப்பீங்க இந்த மாதம். ஏன்னா குருவுடைய அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டு இப்ப சூரியனும் வந்து 11ஆம் இடத்திற்கு வரும்போது அவங்களுக்கு வந்து இருக்கிற நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் முதல்ல. ஏன்னா 11ஆம் இடம் அப்படிங்கிறது திருப்திஸ்தானம்னு சொல்லுவோம், ஒரு மனிதனுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம், அப்ப லாபஸ்தானம். அப்ப 11ஆம் இடத்திற்கு சூரியன் வரும்போது என்னன்னா உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா தெம்பாகும். ஏதாவது ஒரு இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹெல்த்ல டிஸ்டர்பன்சஸ் இருந்தது, ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா மருந்து எடுத்துமே கொஞ்சம் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியலன்னா இந்த மாதம் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தெரியும். அதனால உடம்புல இருந்த நோய்கள் நீங்கும், இருக்கிற இடத்துலயும் மரியாதை கூடும், அரசாங்கத்தினால நிறைய நன்மைகள் கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் ஏதாவது நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இது சாங்ஷன் ஆகணும், இந்த லெட்டர் இன்னும் அப்ரூவ் ஆகி வரல, அதுக்கெல்லாம் ஹோல்டுல போட்டிருக்காங்கன்னா இப்போ மளமளன்னு உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நடக்கும். அதனால மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம், மேஷராசி லக்னத்திற்கு இந்த மாசி மாதம் நிறைய நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததா நம்ம சனி பயிற்சி பலனையும் பார்ப்போம். அடுத்தடுத்து ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிக்கு உண்டான பலன்களும் இருக்கு. இந்த உங்களுக்கு இந்த சொல்லியிருக்கிற பலன்கள் எல்லாம் உங்களோடதோட ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த சேனல்ல வந்து நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுடைய இன்பாக்ஸ்க்கு வரும்.